இப்போ நம்ம பன்னீர் ரோஸ் செடி, இது ஒட்டு செடிங்க. இதில் வந்து ஏழலை வந்தால் பூ பூக்காதுன்னு சொல்கிறோம்ல, அந்த ஏழலை எங்கேருந்து வரும்னா பாருங்க, இதை இங்கிருந்து வரும். இந்த இடத்துல தான் ஒட்டு போட்டிருக்கு, தெரியுதுங்களா? இந்த ம் இந்த பாலித்தீன் பேப்பர் சுற்றி இருக்குதுல்ல, இந்த இடத்துல ஒட்டுங்க. இந்த ஒட்டுக்கு மேலே தளைஞ்சது இது வந்து பூ பூக்கிற செடி. இது கீழே இருக்குது பார்த்தீங்களா? இந்த இது இது வந்து ஏழு இலை இருக்கும் பாருங்க. எண்ணிக்குங்க, ரெண்டு நாலு ஆறு, இந்த கடைசியில் ஒன்று ஏழு, ஏழு இலை இருக்குது. இது வந்து பூக்காதுங்க. அப்போ இதை என்ன பண்ணணும்னா இப்படி கிள்ளி எடுத்துடணும். இதை இப்படியே இப்படி உடச்சி எடுத்துடணுங்க. இப்படி வந்து உடச்சி எடுத்துட்டோம்னா இது திருப்பியும் வராது. இது வளர்ந்துடுதுன்னா மேலே இருக்கிற செடி போயிருங்க. அதனால் இதை இப்படி கிள்ளி எடுத்துடணும். இன்னொன்றும் அந்த மாதிரி வந்திருக்குது, கிள்ளி காமிக்கிறேன் பாருங்க. இதில் வந்து இந்த இடத்துல தான் ஒட்டு போட்டிருக்குது, இந்த இடத்துல ஒட்டு போட்டிருக்குதுங்க. இந்த இந்த இடத்துல ஒட்டு இருக்குது. இதுக்கு மேலே வந்திருக்கிறது வந்து பூக்கிற செடிங்க. இங்கே வந்திருக்குது பார்த்தீங்களா கீழே, இதுலேயும் ஏழு இலை இருக்கும் பாருங்க. ரெண்டு நாலு ஆறு ஏழு, ஏழு இலை இருக்குதா? ஏழு இலை தெரியுதுங்களா?
தெரியுதுங்கண்ணா.
ம் அப்போ இதுவும் வந்து பூக்காது. அப்போ இதை வந்து எப்படி கிள்ளணும்னா பார்த்துக்குங்க. இதை இப்படி வச்சு இப்படி கிள்ளி எடுத்துடணுங்க. இப்படி கிள்ளி எடுத்தால் அந்த செடி திருப்பியும் வராது. இந்த மேலே வர்றது வந்து பூ பூத்துருமுங்க. இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க. நீங்கள் நட்டதுக்கப்புறமே அந்த மாதிரி வரும். நட்டதுக்கப்புறம் அந்த மாதிரி வந்துச்சுன்னா மண்ணை கொஞ்சம் நோண்டி எடுத்துட்டு இப்படி வச்சு கையில் அமுக்குனீங்கன்னா அப்படியே சுத் கட்டாயிருமுங்க. அப்புறம் இந்த செடி வந்துடும். இது நல்லா மேலே வந்துருச்சுன்னா அப்புறம் அந்த செடி வராது. அதனால தான் வந்து இவ்வளவு தூரம் கீழே விட்டு நட போட சொல்கிறதுங்க. இவ்வளவு தூரம் கீழே இது வந்து கீழே இறக்கிட்டீங்கன்னா, இவ்வளவு தூரம் ஒட்டுக்கு மேலே இவ்வளவு தூரம் கீழே இறக்கிட்டீங்கன்னா இதுல எல்லாம் வேர் வந்துடும். வேர் வந்துருச்சுன்னா அப்போ இந்த செடியே தளைஞ்சு வந்துடும். அந்த செடி நம்மளுக்கு தேவையில்லை, அது அப்படியே முடிஞ்சிருமுங்க. இதை மட்டும் கவனத்தில் வச்சுக்கோங்க. அப்புறம் ஏழால வந்துட்டு பூக்கல, மோகன்ராஜ் கரெக்டான செடி கொடுக்கல அப்படின்னு சொல்லிடாதீங்க. இதை வந்து ரொம்ப கவனத்தில் வச்சுக்கோணுங்க. நன்றி, வணக்கம்.